பன்றிக்கு பூணூல் போடும் போராட்டம் அறிவித்துள்ள தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்து அமைப்புகள் சார்பில் சென்னை போலீஸ் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதி வரும் ஆவணி அவிட்டம் அன்று மயிலாப்பூர் சமஸ்கிருத கல்லூரி முன்பு பன்றிக்கு பூணூல் போடும் போராட்டம் நடத்தப்படும் என தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் அறிவித்துள்ளனர். இது இந்துக்களின் சமய வழிபாட்டை கொச்சைப்படுத்தி சாதி கலவரத்தை தூண்ட நினைக்கும் செயல் என்றும் அந்த இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் எனவும் இந்து மக்கள் கட்சி, விஸ்வ இந்து பரிஷத், தமிழக இந்து பரிவார் உள்ளிட்ட பல்வேறு இந்து அமைப்பினர் இணைந்து சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அப்போது தந்தை பெரியார் திராவிட கழகத்திற்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
பன்றிக்கு பூணூல் அணியும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தமிழகம் முழுவதும் சுவரொட்டி விளம்பரங்கள் செய்து இந்து மதத்தினை சார்ந்தவர்களை புண்படுத்தும் வகையில் இச்செயலை செய்துள்ளனர். இதை கண்டிக்கும் வகையிலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இன்று கமிஷனர் அலுவலகத்தில் தமிழக இந்து பரிவார் சார்பாக இருபத்தி ஏழு இந்து இயக்க தலைவர்களும் இன்று ஒன்றிணைந்து புகார் மனு கொடுக்க வந்துள்ளோம். இப்புகார் மனுவின் மீது சென்னை மாநகர போலீஸ் அவர்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்புகிறோம்.